ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காணொலி வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாகிற மாதிரி நம்ம ஒரு பிஸ்னஸ் நோக்கி நம்ம போயிட்டு இருந்தோங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய ஆதார் ஐடி பிஸ்னஸ் நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. நாமளும் வீட்டில் கொஞ்ச நாள் கூட நம்ம ஃப்ரீயாக இல்லாத அளவுக்கு ஓடி ஓடி நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோங்க. அதுவும் தீபாவளி முன்னிட்டு நல்ல ஒரு காசு பார்த்தேன்னு நான் சொல்லலாம். ஒரு 10,000 ரூபாய்க்கு பக்கமாக ஒரு 20 நாளைக்குள்ளே சம்பாதிச்சிட்டேன். அதெல்லாமே நம்ம பண்டிகைக்கு அப்படி இப்படின்னு சொல்லி அதுவும் செலவும் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த நாளைக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா ஐடி பண்ணுறதுல இந்த மிஷின் ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஓகேங்களா? அது வந்து ஒரு தலைவலியாக இருக்குது. நம்ம ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்கு போகலாம், நம்ம வேலையை விட்டு வேலையை உண்டு நம்ம பொழப்பு உண்டுன்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம்னு பார்த்தா நமக்கு நேரமே தெரிய மாட்டேங்குது. நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரில. அடுத்தது பிஸ்னஸ்க்கு, ஏன்னா இதெல்லாம் அந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு தான் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணும், ஓவராக சப்போர்ட் பண்ணாது. நமக்கு தெரிஞ்ச தொழில் நெசவு தொழில் தான். அது வந்து அரைக்குறை வருமானமாக இருந்தாலும் அது பாட்டுக்கு நமக்கு மாதம் மாதம் நமக்கு வாரம் வாரம் சம்பளம் கொடுக்கும். ஆனால் அதுவுமே இப்போ அதில் பாதாளத்தில் இருக்குது. எவ்வளோ பேர்த்துக்கு வேலை இல்லாமல் வேறு வேலைக்கு போயிட்டாங்க. ஏன்னா எல்லாமே நார்த் சைட்லேருந்து இங்கே வந்து தொழில் கற்றுக்கிட்டாங்களா, அங்கே போய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிஷினரி போட்டு ரொம்ப மட்ட குவாலிட்டியில், அதாவது யூஸ் அண்ட் த்ரோ மாரி சேரீ செஞ்சு கம்மி ரேட்டுக்கு விற்கிறாங்க. அதனால் இப்போ நம்ம சேரீ வந்து கம்பேர் பண்ணும்போது ரேட் அதிகமாக இருக்கும் எங்கள் சைடு. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொண்டு போய் ஆற வைப்போம். ஆறுல தண்ணி பாரு, ஆறுல ஏ செம்மையை கொடுத்து வாட்டர் இதாக போய் தொழில் ஆற்றிட்டு வா போ. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கும் பார்க்க முடியல இதுக்கும் பார்க்க முடியல. பொறுமை காத்து தான் நம்ம வந்து நமக்கான நேரம் வர வரைக்கும் வெயிட் பண்ணோம். இதே போல் தான் அனைத்து விடயத்துக்கும் நமக்கான ஒயிட் பேச்சஸ் குணமாகலை அப்படின்னு வருத்தப்படக்கூடாது. அதுக்கான நேரம் சூழ்நிலை கை கொடுக்கணும், ஓகேங்களா, அமையணும். அப்போ அது வரைக்கும் பொறுமை காத்து விடாமுயற்சி தன்னம்பிக்கை செயல்படணும். அப்படி தான் நம்ம வெற்றியை வந்து காண முடியும். இப்போ நானும் அப்படி தான். நம்ம முதல்ல என்னோடய தொழில் அதை விட்டேன், ரியல் எஸ்டேட்டில் போனேன், அதில் ஒரு பக்கம் ஒரு 2 ப்ராஜெக்ட் முடித்தேன், அதை விட்டேன். அதன் பிறகு நம்ம யூடியூப் சேனலில் சம்பளம் வந்துச்சு, அதெல்லாம் சேனலும் ஃபஸ்ட்டு அப்புறமே போச்சு. அப்புறமேட்டுக்கு இப்போ ஐடி பிஸ்னஸ், ஆர்கானிக் பிஸ்னஸ் அதுவும் அப்படியே வந்து போயிடுச்சு. ஆனால் எல்லாம் சும்மா பேருக்கு ஆரம்பிச்சுங்க விட்டேங்க அப்படிலாம் இல்லை. ஃபுல்லாக இறங்கி வேலை செய்வேன், அதுக்கான அனுபவத்தை கற்றுக்குவேன், அதுலேயும் 4 காசு பார்ப்பேன். நமக்கு நேரமோ என்னமோ அது வந்து டக்குன்னு நமக்கு வந்து அது நம்ம தவறுகளால் போகலாம், அல்லது கால சூழ்நிலையினால் இதுமாரி வந்து கெடலாம். அதுதான் சரி, என்ன பண்ணுறது, ஒரு மனிதனு இருந்தால் துன்பத்தை துயரத்தை தாங்கி தான் ஆகணும்.
அப்துல் கலாம் சொல்கிற மாதிரி துன்பமே நம்மளை பார்த்துட்டு என்னடா இவனுக்கு எவ்வளோ துன்பம் கொடுத்தாலும் இவன் தாங்குறான்டான்னு சொல்லி அவனே துன்பமே விட்டுட்டு போயிடணும். நம்மளை வந்து மறுபடியும் பிடிக்கக்கூடாது. அப்போ அதுக்கான ஒரு ராசி, நேரம், காலம் எல்லாமே அமையும். ஓகேங்களா? அதுக்கு உங்களுடைய பொறுமை, விடாமுயற்சி. ஒரு பிஸ்னஸை வந்து அடி சறுக்குதுன்னா அதுக்கு வந்து ஏதோ ஒரு காரணம், அந்த காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு செயல்பட்டால் மீண்டு வந்துட்டிங்கன்னா உங்களை தடுக்கிறதுக்கு இந்த உலகத்தில் ஆளே கிடையாது. ஏன்னா நம்ம விடாமல் வளர்ச்சியில் போகிறத விட விழுந்து எந்திரிச்சா தான் அது இன்னும் பவர்ஃபுல்லாக நம்ம வந்து கரெக்டாக கொண்டு போக முடியும். அப்படி தான் இந்த பிஸ்னஸுமே ஆகட்டும், எந்த பிஸ்னஸ் ஆகட்டும். இதெல்லாம் எதுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னா, நம்மளுடைய உடல்நிலை, மனநிலை, பொருளாதாரம் இது எல்லாமே நீங்களும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் நான் எப்படிலாம் எதிர்கொண்டு நம்ம வந்து ஒயிட் பேச்சஸை வந்து கண்ட்ரோல் படுத்தி குணப்படுத்துகிறேங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சும்மா நம்ம வந்து எல்லாமே இருந்து குணமாகலை அப்படின்னா வேறு ஏதோ ஒரு காரணம். ஆனால் எல்லா கஷ்டமும் பட்டு குணமாகுது அப்படின்னா அதுக்கு என்னுடைய விடாமுயற்சி தான் காரணம். ஏன்னா எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு நம்ம வெண்புள்ளி கவனிக்கிறோங்கல்ல, அதுதான். ஓகேங்களா? இது உங்களுக்கு தன்னம்பிக்கைக்காக நம்ம இந்த பதிவிடுறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் நல்லது தகவல் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களோட விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.